தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உருவாகவிருக்கும் புயல் சின்னம் வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகலில் ஓங்கோல் காக்கிநாடா இடையே கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மசூலிப்பட்டினத்தில் இருந்து ஆயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புயலாக வலுப்பெற்று ஆந்திராவை நோக்கி நகர்ந்து ஓங்கோலுக்கும் காக்கிநாடாவுக்கும் இடையே டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகலில் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் வரும் டிசம்பர் பதினைந்து, டிசம்பர் பதினாறு ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். வங்கக்கடலின் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு பகுதிகளுக்கு மீன்பிடிக்க மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் உடனே கரை திரும்பவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வானிலை குறித்த உடனடி தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.